மாடு இருக்காத எதிர்மாடு. ஏ, இப்ப வர மாடு அருள், கரண்ட் அருள், தொட்டா சாக்கடிக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. இப்ப வர மாடு அருள் சிங்கம் போட்டுவிடு. காங்க மட்டும் அடுத்த மாடா ஒட்டம்பட்டி மூக்க. இப்ப வர மாடு ஒட்டம்பட்டி. ஏ, இப்ப வர மாடு அருள், கொண்டையம்பள்ளி கரண்ட் அருள் சிங்கம். ஏ, இழுத்தூடு ராஜேந்திரன் மாட்டை இழுத்தூடு.
கடம்பூர் வல்லரசு மகன் அயில் மாரியம்மன் கோவில் பின்புறம் அழுது கொண்டிருக்கிறான். பெற்றோர்கள் அவனை கொண்டு கூட்டி போய் கூட்டி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ, மாடு போயிடுச்சா? மாடு இருக்கலாமா? கரண்ட் அருள் கொண்டையம்பள்ளி காங்க மட்டும். ஏ, மாடு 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 மாடு. ஏ கண்ணு, மாடு எச்சரிக்கை, மாடு எச்சரிக்கை. ஏ, மாடு ஓட்டிட்டு வராங்க, மாடு எச்சரிக்கையா ஓட்டுவாங்க. ஓ மாட்டை நீ எச்சரிக்கையா பாரு. மாடு ஓட்டு வராங்க, எச்சரிக்கையா ஓட்டுவாங்க. மாடு ஓட்டு போறப்ப எச்சரிக்கையா ஓட்டு போற. ஒட்டம்பட்டி மூக்கா சிங்கம். ஏ தளபதி தாடிங்க மூக்க ஒட்டம்பட்டி jallikattu நாயக மூக்க போடு. நரசிங்கபுரம் மூக்க பேரை கரெக்டா சொல்ல சிங்கம். ஏ கொண்டைமலை, ஏ நரசிங்கபுரம் jallikattu நாயக மூக்க சிங்கம். ஏ டமார் அண்ணனா, டமார் அண்ணனா போடு சிங்கம். பழைய ஆளு போட்டுவிடு போட்டுவிடு. ஏய் ஏய் நரசிங்கபுரம் மூக்க சிங்கம், jallikattu கதாநாயக மூக்க போட்டுவிடு போட்டுவிடு போட்டோம் சிங்கம். மாட்டப்புடி சில்லறதா மாட்டப்புடி கட்டுமரத்தை கட்டி நில்லு. ஏ பிரகாச மாட்டப்புடி, ஏ புடி, நல்ல மாட்டு, நல்ல மாடு, நல்ல ஏத்தம், நல்ல புடி. ஏ நரசிங்கபுரம் மூக்க மாடு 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 மாடு. எதிர்மாடு எதிர்மாடு எதிர்மாடு. ஏ மாடு ரெண்டு எச்சரிக்கை, எதிர்மாடு எச்சரிக்கை. மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு பெருமாள் காளை வேங்கையா போட்டுவிடு. கொண்டைமல்லி பால்கார் பெருமாள் காளை வேங்க போடு. வர்ற மாடு எல்லாம் வேங்க, முனி பிசாசு பேய் எல்லாம் தான் போட்டுவிடு. கொண்டைமல்லி பால்கார் பெருமாள் காளை. ஏ இழுகேறு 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 இழுகேறு.